எந்த காரணமும் சொல்லாமல் 24 மணி நேரமும் ஸ்ட்ராங் ரூம் தேர்தல் ஆணையத்தின் கண்காணிப்பில் இருக்க வேண்டும் என மத்திய அமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். சென்னையிலிருந்து கோவை விமான நிலையம் வந்தடைந்த மத்திய இணையமைச்சர் எல். முருகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நீலகிரி ஸ்ட்ராங் ரூமில் கேமரா திரை 20 நிமிடம் நின்றது தொழில்நுட்ப கோளாறு என கூறுகின்றனர். இவ்வாறு தொழில்நுட்ப கோளாறுகள் வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது தேர்தல் ஆணையத்தின் பணியாக இருக்கிறது என கூறினார். மேலும் எந்த காரணமும் சொல்லாமல் 24 மணி நேரமும் தேர்தல் ஆணையம் கண்காணிப்பில் இருக்க வேண்டும் என கூறிய அவர், எந்தவித ஐயமும் இல்லாமல் தேர்தல் ஆணையம் முறையாக பணி செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
நேற்றைக்கு நீலகிரியில் குறிப்பாக இந்த ஸ்ட்ராங் ரூம் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்ட்ராங் ரூமில் இந்த கேமராக்கள் ஆனது கேமராவினுடைய அந்த விசிபிலிட்டி, அந்த திரையை வந்து அந்த குறிப்பாக அந்த கட்சிகள் பார்க்கின்ற அந்த திரைக்கு அவர்களுக்கு 20 நிமிஷமாக அந்த இது டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி டெக்னிக்கல் ஃபால்ட்டெல்லாம் வராமல் பார்க்க வேண்டியது தேர்தல் கமிஷனுடைய ஒரு முறையான பணியாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஸ்ட்ராங் ரூமில், ஏன்னா அவங்க சொல்கிறாங்க கால சூழ்நிலை வருன்றது தெரியும். வெயிலான இங்கே சேலம் நாமக்கல் இல்லாத வெயில் ஊட்டியில் இல்லாமல் இல்லை. அதனால் அந்த சும்மா எக்ஸ்கியூஸ் எல்லாம் சொல்கிறத விட்டு விட்டு முறையாக அந்த டெக்னாலஜி என்னவோ அந்த டெக்னாலஜியோடு அவர்கள் வந்து 24 மணி நேரமும் தொடர்ந்து அதை கண்காணிப்பில் இருக்க வேண்டும். இதை வந்து எந்தவித ஐயத்திற்கும் இடம் கொடுக்காமல் தேர்தல் கமிஷனானது முறையாக பணி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.